Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகளினுடைய மோசமான தாக்குதல்களும் ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்களை கைது செய்ததும் காசா பிரச்சினை என்பது இன்னமும் முடிவை எட்டி தொடாத மிக மோசமான புள்ளியில் தான் நிற்கின்றது. நாற்பத்தி ஓராயிரம் மக்களினுடைய மரணத்துடன் விளையாடிய இஸ்ரேல் தன்னுடைய பற்களை இறக்குவதை நிறுத்தவில்லை என்பது ஹமாஸ் தரும் செய்தியாக இருக்கின்றது. முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொடரணி வடபுல காசா நோக்கி புறப்பட்டு சென்றது. இவர்களை இடைமறித்த இஸ்ரேலிய படையினர் இதற்குள் பாலஸ்தீன தீவிரவாதிகள் இருக்கின்றார்கள் என்று கூறி அந்த தொடரணியை இறக்கி பலரை கைது செய்தது. தொடரணியை அனுமதிக்க மறுத்தது. ஏற்கனவே எண்ணற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் இஸ்ரேலிய ஐடிஎஃப் படையினரால் கொல்லப்பட்டு அதற்கு நியாயமற்ற காரணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டு அனைத்தும் பொய்யின் வடிவமாக இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதிருப்தி தொடர்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை தங்களுடைய கைது செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு உயிராபத்து எதுவுமே நடைபெறக்கூடாது, உயிர்களுடன் நீங்கள் விளையாடக்கூடாது என்று இறுதியான எச்சரிக்கையை வழங்கியதன் பின்னதாக இரவு பதினொன்றரை மணிக்கு தொடரணியையும் பணியாளர்களையும் இஸ்ரேல் விடுவித்திருப்பதாகவும், இதற்குள் பாலஸ்தீன ஆயுததாரிகள் இந்த தொடரணியில் வந்தது போலியோவிற்கான தடுப்பூசிகள் அல்ல, ஆயுததாரிகளை இடமாற்றம் செய்வதற்கான ஒரு பணி இதனோடு கலந்திருக்கின்றது என்று இஸ்ரேல் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்ததும் இதற்கு முன்னர் நடைபெற்ற சம்பவங்களாகும். இதற்குள் தென்புல காசாவில் இருக்கின்ற சிக்கல் மிக்க கான் யூனிஸ் பகுதியில் அல் மெஸ்ஸாவி முகாம் மீது இஸ்ரேல் நான்கு ஏவுகணைகளை வீசி தாக்கியது. வெறும் பிளாஸ்டிக் கூடாரங்கள் இருந்த பகுதியில் போர்க்களத்தில் நடைபெறுகின்ற தாக்குதல்களில் பாவிக்கின்ற ஏவுகணைகளை சாதாரண சிவிலியன்கள் மீது பாவித்ததாக கூறப்படுகின்றது. அந்த இடத்திலேயே இருபது கூடாரங்கள் எரிந்து அத்தோடு நாற்பது பொதுமக்கள் மரணமடைந்தார்கள். அறுபது பேர் வரை படுகாயமடைந்து இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பகுதி ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் இதில் ஹமாஸ் இருப்பதாகவும் இஸ்ரேல் தன்னுடைய கருத்தை வழமை போல கூறியிருக்கின்றது. ஹமாஸ் இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேல் தாங்கள் பொதுமக்கள் இறக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அதிகமான பொதுமக்கள் சேதமின்றி இந்த தாக்குதலை நடத்தியதாக வழமை போல கூறியிருக்கின்றது. ஆனால் இறந்து கிடப்பவர்கள் அப்படி ஒன்றும் ஹமாஸ் உறுப்பினர்கள் என்று ஊர்ஜிதம் செய்வதற்கான ஆதாரங்கள் இல்லை என்றே ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த சிக்கலானது தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்கின்றது. பொய்யான தகவல்களை பரப்புவதும் பொதுமக்களையும் ஆயுததாரிகளையும் வேறுபடுத்த முடியாமல் தவிப்பதும் இன்றைய போர்க்களத்தில் இருக்கின்ற பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையை எந்த நவீன ஆயுதமும் தீர்க்க முடியாமல் நவீன விஞ்ஞானம் தடுமாறி நிற்பதும் காசா கற்றுத்தந்த பாடமாக இருக்கின்றது. இதற்கிடையில் வியட்நாம் நாட்டில் ஜாகி என்கின்ற சூறாவளி வீசி ஐம்பத்தி எட்டு பேர்களுடைய உயிர்களை ஒரே அடியாக காவு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாற்பது பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு வீசிய மிக மோசமான புயல் இந்த ஜாகி புயல் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. திடீர் வெள்ளப்பெருக்கு, திடீரென ஏற்படும் மண் சரிவு போன்றவற்றால் பெரும் பாதிப்படைந்து எழுநூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவராக இருந்தவரும் இப்பொழுது தேர்தலில் போட்டியிடுவதற்காக போட்டியிட்டு அதில் வெற்றி பெற முடியாமல் டொனால்ட் ட்ரம்பிற்கு விட்டு கொடுத்தவரும் அதேவேளை அமெரிக்காவினுடைய கவர்னராக இருந்தவருமாகிய நிக்கி கெலே அம்மையார் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் உப அதிபர் கமலா ஹாரிஸிற்கும் இன்று இரவு விவாதம் நடைபெறப் போகின்றது. இந்த விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பெண்களை இழிவாக பேசாமல் இருந்தால் அவர் வெற்றி பெறுவார் என்றும் அவர் கமலா ஹாரிஸை முட்டாள் என்று கூறுகின்றார். கமலா ஹாரிஸை முட்டாள் என்று கூறுகின்ற பொழுது பெண்களை முட்டாள் என்று கூறுவது போன்ற பிரதிபிம்பத்தை ஏற்படுத்தும். தேர்தலில் மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஆனாலும் டொனால்ட் ட்ரம்பையும் ஜே டி வேன்ஸையும் தான் ஆதரிப்பதாக தெரிவித்தார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.